Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். உங்கள் வீட்டில் எப்படி பொங்கல் நீங்கள் செலிப்ரேட் பண்ணீங்க? எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம். நான் எப்படி வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணேன், என்னென்ன கோலம் போட்டேன், அதெல்லாமே நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த பொங்கலுக்கு வந்து நம்ம வீட்டு வாசலில் இந்த கோலம் தான் நான் போட்டிருந்தேன். எனக்கு வந்து ரங்கோலி ரொம்ப பிடிக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நீங்கள் ரொம்ப நல்லா போடுறீங்க அப்படின்னு எனக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி ஒரு கோலம் தான் நான் போட்டிருந்தேன். ஸோ நான் போட்டுட்டு நான் அவரை கூப்பிட்டுட்டு காமிச்சேன், நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்ட்டு. ஸோ நான் டெய்லி போட்டுட்டு அவர் உள்ளே இருப்பார், அவரை போய் கூட்டிகிட்டு வந்து காமிப்பேன். இந்த தடவை ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் டே அப்படியே வந்து நம்ம பொங்கல் கொண்டாட ஆரம்பிச்சிடலாம். முதல் நாள் நைட்டே வந்து நான் போட்டுட்டேன். ஏன்னா மறுநாள் நமக்கு நிறைய வேலை இருக்கும். அதனால் சுவாமிக்கிட்டேயும் நைட்டே இந்த மாதிரி கோலம்லாம் போட்டு வச்சுட்டேன். வீடும் வந்து நைட்டே பெருக்கி தொடச்சி எல்லாம் பண்ணிட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் காலையில் வந்து சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு சாரீ கட்டிக்கிட்டேன். இது வந்து புது சாரீ தான். ஏன்னா பொங்கல் வைக்கும்போது நம்ம மடிசார் கட்டிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ எங்கள் மாமியார் வந்து பொங்கல் வச்சுட்டு வரேன் அப்படின்னாங்க. ஏன்னா இதுதான் வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு பொங்கல் எங்களுக்கு. அங்கேயும் வந்து நம்ம வீட்டை பூட்டிகிட்டு வரக்கூடாது இல்லையா? எங்கள் மாமியார் வீட்லேயும் வந்து யாருமே இல்லை, எல்லோரும் ஊருக்கு போயிட்டாங்க, ரெண்ட்டுக்கு இருந்தவங்க எல்லாம். அதனால் அப்படியே பூட்டிகிட்டு வந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் பொங்கல் வச்சுட்டு வரேம்மா, நீ அதுக்குள்ளே வச்சுடு அப்படின்னாங்க. நான் வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வரத்துக்கு டைம் ஆகிடும் அப்படின்னு. ஸோ நான் காலையில் வந்து கொஞ்சம் சமையல் வேலைலாம் பண்ணேன். ஏன்னா பொங்கல் வந்து நம்ம six thirty to seven thirty ஒரு டைம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நைன் தேர்ட்டி. ஸோ நமக்கு வந்து நைன் தேர்ட்டி தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா காலையிலே பசங்கள்லாம் ஏந்துக்க மாட்டாங்க. அதனால் ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் காலையில் கொஞ்சம் மற்ற சமையல் வேலையெல்லாம் இருக்கும் இல்லையா, சாம்பார், ரசம், வடை அதெல்லாம் பண்ணணும். அதுக்கெல்லாம் வந்து ஊற வைக்கிறது, அரைக்கிறது அதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு பருப்பு வந்து ஊற போட்டுட்டேன்.
எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்குது, வருஷ வருஷம் பொங்கல் வந்து எங்கள் மாமனார் இருக்கும்போது ரொம்ப கிராண்டாக பண்ணி வைப்பார். நான் வந்து நம்ம வீட்டில் பொங்கல் வச்சுட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிடுவேன். அங்கே வந்து செப்ரேட்டாக வீடு இருக்குது. அதனால் மொட்டை மாடியில் போய் நாங்கள் இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான், அதனால் மொட்டை மாடியில் போய் வைப்போம். எனக்கு இன்னுமே அந்த ஞாபகம் வந்துகிட்டே இருந்தது. காலையிலேருந்தே அந்த மைண்ட் செட்லேயே இருந்தேன். ஏன்னா அவர் இல்லாமல் கொண்டாடுற பொங்கல் இது, ஃபஸ்ட்டு பொங்கல். ஸோ அவரை வந்து நான் நினச்சிட்டு தான் ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா நம்ம வீட்டில் பெரியவர் அப்படிங்கிற போது அவர் இல்லை. ஸோ அந்த ஒரு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எங்கள் மாமனார் இருந்தால் ரொம்ப கிராண்டாக பாட்டு பாடி அசத்திடுவார். ஸோ அந்த வீடியோஸ்லாம் கூட நான் வந்து யூடியூப்பில் போட்டிருக்கேன். நான் வருஷ வருஷம் பொங்கல் வந்து நம்ம ட்வின்ஸ் வெஜ் கிச்சனில் உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக நம்ம வீட்டில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனுமே நானாகட்டும் லாவண்யா ஆகட்டும் ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே எங்களுக்கு கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ இந்த வருஷம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டு புது வரவு பார்த்திங்கன்னா பட்டை விளக்கு, அதை தான் வந்து நான் ஏற்றி வச்சுருக்கேன். அந்த வீடியோ வந்து நாங்கள் தனியாகவே போட்டிருந்தோம். ஸோ வீடெல்லாம் அப்படி தான் அப்படியே க்ளீனாக இருக்குது. எப்பயுமே நான் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். இப்பப்போ நான் நிறைய அந்த ஹாலில் வந்து டெக்கரேஷன் நிறைய பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த பட்டை விளக்கும் ஏற்றிட்டு நடுவில் ஒரு குத்து விளக்கும் ஏற்றி வச்சுருக்கேன். பட்டை விளக்கு வந்து தை எதுவுமா தை பொங்கலுக்கு நீ ஏற்று அப்படின்னு சொன்னால், ஸோ அது மாதிரி இன்னிலேருந்து பொங்கல்லேருந்து நான் வந்து அப்படியே ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பொங்கல் பானைக்கு வந்து நம்ம சூரியர் சந்திரர் வரைவோம் இல்லையா, அதுதான் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு விபூதி ஃபுல்லாக பட்டை போட்டுட்டு அதில் வந்து மஞ்சளில் சந்திரர் சூரியர் வரைஞ்சிடலாம் அப்படின்னா, ஏன்னா சூரிய பக பகவானுக்கு தான் நம்ம வந்து பொங்கல் அதுவுமா பூஜை பண்ணுவோம், ரொம்ப விசேஷமானது. அதனால தான் சூரியனுக்கு முன்னாடி பொங்கல் வைக்கிறாங்க. மொட்டை மாடி இருக்கும்போது நம்ம அழகாக மொட்டை மாடியிலேயே வைக்கலாம். ஸோ இங்கே வந்து மேலே போய் வைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஃப்ளாட்ஸில் நம்ம பெர்மிஷன்லாம் கேட்கணும். ஸோ அதுக்கு நம்ம வீட்டிலே வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ பொங்கல் பானை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதை ரெடி பண்ணி ஓரமாக வச்சுட்டேன். அதுக்குள்ளே சாம்பாருக்கு வந்து மேற்பொடி தான் அரைக்க போகிறேன். இன்றைக்கி வந்து அரைச்சி விட்ட சாம்பார் பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு கரண்டி தனியாக, ஒரு கரண்டி கடலைப்பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதை வந்து நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். இந்த பொடியே போட்டு நம்ம சாம்பார் வைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார் ரெசிபி. இப்போ அதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். மிளகா பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு மிளகா, அதையும் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிட்டேன். அப்புறம் தேங்காய், தேங்காய் போடலாம் போடாமலும் இருக்கலாம். தேங்காய் போட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இப்போ சைடில் வந்து காஃபி போடுறதுக்கு டிகாஷன் போட்டுட்ருக்கேன். இந்த ஒரு மேற்பொடி இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஈவன் வத்த குழம்புக்கு, கறிக்கு, இப்போது பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போட்டால். இப்போ சாம்பாருக்கு வந்து கடுகு, வெந்தயம், கொஞ்சம் கறி லீவ்ஸ், பரங்கிக்காய், ஒரு தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். இது வந்து தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு வெந்த உடனே, காய் வந்த உடனே நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி நான் வந்து பண்ணதே சாம்பார் ரெசிபி தான். சாம்பார் பண்ணிவிட்டு மற்ற சமையல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா பொங்கல் வந்து நம்ம கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக வைக்கலாம் அப்படின்னு. ஏன்னா பொங்கல் வைக்கும்போது மடிசார் கட்டிக்கணும், திரும்ப வந்து கேஸ்லாம் ஒரு தடவை தொடச்சிட்டு கோலம் போட்டு அதெல்லாம் வேறு செய்யணும். அதனால் முதல்ல இதெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக வைக்கலாம் அப்படின்னு நான் முதல் நாளே டிசைட் பண்ணிட்டேன். ஏன்னா எல்லாமே நம்ம தனியாக செய்யும்போது கொஞ்சம் எல்லாமே ப்ரிப்பேர்டாக இருந்தால் தான் கடகடன்னு பண்ண முடியும். அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, காய்கறிலாம் நறுக்கி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாரு. மற்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது இல்லையா, கொஞ்சம் ஊற போடுறது, வேக வைக்கிறது, ஸோ அதெல்லாம் வந்து நம்மளே செஞ்சால் தான் நமக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அதனால் வடைக்கு வந்து ஊற போட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து உளுந்து வடை தான் தட்டணும். இருந்தாலும் நான் கொஞ்சம் கடலை பருப்பு, பாசிப்பருப்பு அதெல்லாம் சேர்த்தே போட்டேன். நல்லா ப்ரோட்டீன் ரிச்சாக பண்ணலாம் அப்படின்ட்டு. இதுக்கு வந்து பச்சை மிளகாவும் சேர்த்து தான் ஊற போட்டிருக்கேன். இப்போ மேற்பொடி வந்து வறுத்து வச்சேன் இல்லையா, அதை வந்து நான் அரைச்சிக்க போகிறேன். இப்போ தேங்காய் போட்டு அரைக்கும்போது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஸோ இந்த பொடி வந்து ஒரு ஏ டு ஜெட் மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வத்த குழம்பு, கறிக்கு எல்லாத்துக்குமே நம்ம போட்டுக்கலாம். ஈவன் நான் கொஞ்சம் ரசத்துக்கு கூட போடுவேன், அது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா தனியாக தானே சேர்க்குறோம், அதனால தான். இப்போ காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துடுச்சு. பரங்கிக்காய் வந்து நான் எப்பயுமே தோலோடு தான் போடுவேன். அந்த தோலோடு சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பரங்கிக்காய் சாம்பார் தான் பண்ணணும் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அதனால தான் சரி இன்றைக்கி அதுவே வச்சுட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். அந்த பருப்போடு அந்த பொடியும் சேர்த்து கரைச்சி வச்சுட்டேன். இங்கே வந்து என் ஹஸ்பண்ட் வெளியில் வந்து தோரணம், அப்புறம் வந்து ஃப்ளாட்ஸ்லேயே எங்கள் கீழே வந்து கரும்புலாம் விற்றுட்டு இருந்தாங்க, அது போய் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போது ஓரளவுக்கு சமையல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கேஸ் நல்லா தொடச்சிட்டு நான் வந்து கோலம் போட்டுட்டேன். கோலம் போட்டுட்டு நான் போய் இப்போது ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டேன் அப்படின்னா பொங்கல் வைக்க வேண்டியதான். ஸோ எனக்கு வந்து ஒரு டென்ஷனாகவே இருந்தது. நம்ம தனியாக பண்ணும்போது எனக்கு ஒரு பயம் இருக்கும், எல்லாமே நம்ம கரெக்டாக செய்யணும், ப்ராப்பராக வரணும். எனக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா டக்குன்னு எங்கள் அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன். அவங்க வந்து டக்குன்னு என் டவுட்டை கிளியர் பண்ணிவிடுவாங்க. அதனால் எனக்கு இப்போ பண்ணும்போது கூட ஒரு சில டவுட்ஸ்லாம் இருந்தது. அதே எல்லாமே தெரியும், ஆனால் அந்த டென்ஷனில் வந்து மறந்துடுவேன். அதனால் எங்கள் அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன். ஓரளவுக்கு வந்து நான் ட்ரெயின் ஆகிட்டேன். எல்லாம் நம்ம செப்ரேட்டாக செய்யும்போது இது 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 பண்ணணும், இப்படி இப்படி செய்யணும் அப்படின்னு எங்கள் மாமியாரும் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா வருஷ வருஷம் பொங்கல் வந்து அங்கே போயிடுவேன் இல்லையா, அதனால் மடிசார் கட்டிட்டு தான் பொங்கல் வைக்கணும், அதெல்லாம் வந்து ஒரு ப்ராப்பரான ட்ரெடிஷனாக எல்லாமே பண்ணணும்னு நானும் ஆசைப்படுவேன். எனக்கு ஆக்சுவலாக மடிசார் வந்து பார்த்திங்கன்னா கட்டிடுவேன், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஒரு கிளியராக இருக்காது. எங்கள் மாமியார் சொல்லிகிட்டே இருப்பாங்க, அம்பாள் மாதிரி கட்டிக்கணும், அம்பாள் மாதிரி இருக்கணும் வந்து மடிசார் கட்டினா அப்படின்னு. ஏதாவது அவங்க வந்தாங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக கட்டி விட்ருவாங்க, டக்கு டக்கு டக்குன்னு. ஸோ நான் மடிசார் கட்டிட்டு அந்த பட்டை விளக்கு ஏற்றினேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பொங்கல் அதுவுமா புது விளக்கு ஏற்றுறது எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது அன்றைக்கி. இப்போ மடிசார் கட்டிட்டு திரும்ப பொங்கல் பானையை மேலே எடுத்து வச்சாச்சு. ஏன்னா கோலம்லாம் போட்டுட்டு ஸோ இதெல்லாம் வந்து இந்த ப்ராப்பரான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட எங்கள் மாமியார் சொல்லிக் கொடுப்பாங்க, இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் செய்யணும் அப்படின்னு. ஸோ பால் வந்து நான் அப்படியே கட் பண்ணி விட்டுட்டேன். ஒரு சொம்பில் ஊற்றி தான் ஊற்றணும், டக்குன்னு வந்து அப்படியே ஊற்றிட்டேன். அது வந்து பசும்பால். அதனால் இப்போ வந்து பொங்கல் வைக்கும்போது நம்ம கொஞ்சம் ஒரு பேருக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சம் பாசிப்பருப்பு, சும்மா ஒரு நாலு நாள் அது போட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க. அரிசி மட்டும் போடாமல் இப்போ பால் பொங்குனதுமா கொஞ்சம் மேலே பொங்குனதுக்கப்புறமா அரிசி பருப்பு அதெல்லாம் வந்து அப்படியே போட்டுற வேண்டியதான். ஸோ அரிசிலாம் போட்டுட்டு நான் பசங்களெல்லாம் ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். எல்லோரும் வந்து ஒரு தட்டு அப்புறமா ஒரு கரண்டி வச்சுக்கோங்க அப்படின்னு. ஸோ அதை வந்து ரெடியாக எடுத்து வச்சுருந்தாங்க. ஏன்னா பால் பொங்குனதுக்கு அப்புறமா அரிசி போட்டு பொங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம பொங்கலோ பொங்கல் சொல்லணும் இல்லையா, அதுக்கு.
இந்தா இதுல அடி. பொங்கலோ பொங்கல் சொல்லணும். ஓகே, ஆ பொங்குது பொங்குது பேபி.
ஓகே.
தட்டு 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 தட்டு.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். எங்க பேபி?
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
ரொம்ப சூப்பராக பொங்கி வந்துடுச்சு. இந்த பொங்கல் பொங்குற மாதிரியே நம்ம வீட்டில் வந்து சந்தோஷம் எல்லாமே பொங்கி வரணும். ஸோ அந்த ஹாப்பினஸ் வந்து எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நம்ம கடவுளை வேண்டிக்க வேண்டியதான். சந்தோஷம் இருந்தாலே எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நம்மளை வந்து சேர்ந்துடும். அரிசி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் வெல்லம் சேர்க்கணும். முதல்ல சேர்த்துட்டோம் அப்படின்னா அரிசி வந்து வேகாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அது நல்லா வெந்துடுச்சு. நல்லா மையாக குழஞ்சதுக்கப்புறமா நான் வந்து அப்படியே வெல்லத்தை போட்டுட்டேன். வெல்லம் வந்து பாகுலாம் வச்சு நம்ம சேர்க்கக்கூடாது, அப்படியே வெல்லமாக தான் சேர்க்கணும் பொங்கல் வைக்கும்போது. இப்போ அதை இறக்கி வச்சுட்டு நெய்யில் அப்படியே கொஞ்சம் முந்திரி பருப்பு தாளித்து போட வேண்டியதான். சூப்பரான பொங்கல் அப்படியே பால்லையே வெந்திருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெல்லம் சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த கொஞ்சம் சாதம் வந்து எடுத்து வச்சுட்டு அதையும் நம்ம வெண்பொங்கலாக கொஞ்சம் வெண்பொங்கலாக பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம். ஸோ அப்படி தான் நான் வந்து பண்ணுவேன் எப்பயுமே. ஸோ இப்போ வந்து முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாம் தாளித்து அப்படியே போட்டாச்சு. நல்லா நெய் வாசனையோட மணக்க மணக்க சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. அதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் சமையல் வேலை மிச்சம் இருந்தது. காய் மட்டும் பண்ண முடியல, ஏன்னா அவங்க நறுக்கி கொடுத்ததுக்கப்புறம் தான் பண்ணணும் அப்படின்னு. கோஸும் கேரட்டும் சேர்த்து அந்த கதம்பு பொரியல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டேன். இது ரொம்ப சிம்பிள் தான். மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக விட்டு அப்படியே தேங்காய் போட்டு நம்ம பரட்டிட்டோம் அப்படின்னா சூப்பராக காய் வந்து ரெடி ஆகிடும். அதோட இப்போ வடைக்கும் வந்து நான் அரைச்சிட போகிறேன். கையோட இதையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை சீக்கிரமாக ஆகிடும். சாதம், அப்புறமா சாம்பார், ரசம் அது மூணும் வச்சுட்டேன். அப்புறம் பொங்கல் வச்சுட்டு இது ரெண்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். ஏன்னா அப்போ தான் கரெக்டாக இருக்கும். வடை வந்து சூடாக சாப்பிட்டா தான் நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் வடைக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சா போதும். ரொம்ப தண்ணி கூட வேணாம், ஏன்னா அது தண்ணியிலே தான் ஊறி இருக்குது. அதனால் நம்ம எடுத்து போடுறோம் இல்லையா, நம்ம கையிலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அந்த தண்ணியே போதும். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் பதமாக இருக்கணும் அந்த மாவு கன்சிஸ்டன்சி. மிளகா பார்த்திங்கன்னா ஏழுலேருந்து எட்டு மிளகா வரைக்கும் போட்டிருக்கேன். இஞ்சியும் போட்டிருக்கேன். கொஞ்சம் இப்போ வந்து கருவேப்பிலை நல்லா பிச்சு போட்டு பெருங்காயத்தூள் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பொங்கலுக்கு அப்படிங்கிறதுனால நம்ம வெங்காயம் சேர்க்காத பண்ணுறோம். நம்ம பொங்கலுக்கு நைவேத்தியம் பண்ணுவோம் இல்லையா, ஸோ மாதிரி. ஸோ இந்த மாதிரி பண்ணி இதில் நீங்கள் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறமா புதினா அதெல்லாம் கூட அப்படியே நறுக்கி போட்டிங்கன்னா மசால் வடை மாதிரி நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வடை வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. கரெக்டாக இருந்தது, உப்பு காரம் எல்லாமே சரியாக இருந்தது. ஸோ நல்லா வந்து புசு புசுன்னு வந்திருந்தது. இந்த மாதிரி இருக்கும்போது வடை வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நான் ஓரளவுக்கு எல்லாமே முடிச்சிட்டேன். அப்போ தான் எங்கள் மாமியார் வந்தாங்க. ஏன்னா ரொம்ப கரெக்டாக இருந்ததுன்னு அதே வந்து புலம்பிகிட்டே இருந்தாங்க, சீக்கிரம் வர முடியலம்மா அப்படின்னு. பரவாயில்ல அத்தை அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். ஸோ அத்தைன்னு வந்து சொல்ல மாட்டேன். ஏன்னா கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்தே அப்படி தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ வந்து பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சூரியனுக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நெய்வேத்தியமும் பண்ணி முடிச்சிட்டோம். ஏன்னா ரொம்ப கரெக்டாக இருந்தது டைம், ஃபாஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா பசங்கள்லாம் காலையிலேருந்து கொஞ்சம் லைட்டாக தான் சாப்பிட்டாங்க, அதனால் பசங்களுக்கு கொடுக்கணுன்னே சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஏன்னா செம வேலை எனக்கு முதல் நாள் நைட்லேருந்தே. ஸோ அந்த டயர்டில் வந்து நான் படுத்து தூங்கிட்டேன். இந்த கோயில் வந்து பூந்தமல்லியில் இருக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், சிவன் டெம்பிள் தான். நான் ரொம்ப நாள் ஆச்சு போய், ஒரு ரெண்டு தடவை போயிருக்கேன், அவ்வளோதான். எங்கள் மாமனார் இருக்கும்போது நாங்கள் போனோம், அதுக்கப்புறமா இன்னும் ஒரு தடவை போனேன், அவ்வளோதான். ஸோ இந்த சாரீ வந்து நான் காலையில் கட்டியிருந்தேன் இல்லையா, அதே சாரியே வந்து கோயிலுக்கு கட்டிட்டு வரலாம் அப்படின்னு அதே சாரியே கட்டிட்டு வந்துட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப ரம்மியமாக இருந்ததுன்னு சொல்லலாம். அந்த டைமில் நாங்கள் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தான் கிளம்புனோம். ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால் காலையிலே வரணும் அப்படின்னு நினச்சோம். ஏன்னா நமக்கு பொங்கல் வைக்கிறதுலே கரெக்டாக இருந்தது. சரி அது பொங்கல் வச்சுட்டு கிளம்பலான்னு பார்த்தா ஸோ எங்கள் மாமியார் கொஞ்சம் வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாச்சு. அருள்மிகு வைத்தீஸ்வரர் சுவாமி திருக்கோயில்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கோயில், ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் கூட. ஸோ அந்த வெளியில் வந்து அந்த போர்டிங் போர்டு வச்சுருந்தாங்க, அதை அப்படியே வந்து நான் ஷூட் பண்ணியிருந்தேன். கொஞ்ச நேரம் அங்கே பிரகாரத்தெல்லாம் சுற்றிட்டு ரொம்ப அமைதியாக இருந்தது. அன்றைக்கி கூட்டமும் பெருசாக இல்லை, ஏன்னா பொங்கலுக்கு வந்து நிறைய பேர் ஊருக்கு போயிருப்பாங்க இல்லையா, அதனால் சூப்பராக தரிசனம்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே ரிட்டர்ன் வந்தாச்சு. பசங்களுக்கு வந்து ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அப்படியே தேடிட்டே இருந்தோம். ஒரு பாப்கார்ன் கடை இருந்தது, அதை வாங்கி கொடுத்தாச்சு. அப்படியே காரில் குறைச்சிட்டே வருவாங்க.
ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல் இல்லையா, நான் யோசிச்சுட்டே தான் வந்தேன் என்ன கோலம் போடலாம் அப்படின்னு. ஸோ இந்த கோலம் போட்டுட்டேன் நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து. ஸோ இந்த வருஷம் வந்து ரொம்ப சூப்பராக போச்சு பொங்கல். இந்த vlog நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.